கிராமத்துலலாம் குழந்தைங்க வந்து வெளியே போய் விளையாடுவாங்க எல்லாத்துலயும் கை வைப்பாங்க அந்த குழந்தைங்களுக்கு எந்த வராது அதுக்கு ரீசன் என்ன இந்த வந்து சின்ன வயசுல கல்லிலையும் மண்ணிலையும் கை விட்டு விளையாடுறீங்களோ லேட்டர் லைஃப்ல உங்களுக்கு அலர்ஜியும் இன்ஃபெக்ஷன் ரிஸ்க்கும் வரதுக்கான சான்சஸ் கம்மி அப்படின்றது இந்த ஹைஜின் ஹைபோதோட சாராம்சம் இது இந்த சிம்பிள் பார்த்தா உங்களுக்கு வேற ஏதாவது ஞாபகம் வருதுங்களா மெர்சடிஸ் பென்ஸோட கார் சிம்பிள் பார்த்துருக்கீங்களா ஒரு ட்ரையாங்கல் மாதிரி இருக்கும் ஸோ பேசிக்காக இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே சயின்டிஃபிக் பேக்ரவுண்டில் இருக்கிறதுனால ஹியூமன் மைக்ரோபயோட்டா ப்ராஜெக்ட் அப்படின்னு ரெண்டாயிரத்தி நாலில் அமெரிக்காவில் ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க உடம்புல அக்கில் இருந்து ஆசன வாயிலிருந்து பிறப்புறுப்புலேருந்து வாயிலிருந்து தோல் பட்டையிலேருந்து முழங்கையிலேருந்து எல்லாருக்கும் ஸ்வாப் எடுத்து பாக்டீரியா இருக்கான்னு செக் பண்ணாங்க பாக்டீரியா இருக்கா இல்லையா உங்கள் உடம்புல இருக்கு ஸோ ஒரு சமயத்தில் இங்கே இருக்கக்கூடிய இன்னைக்கு காலையில் குளித்து புது ட்ரெஸ் போட்ட யாராக இருந்தாலும் உங்கள் உடம்புல மூணாயிரம் ஹெல்த்தி பாக்டீரியா இருக்குது ஸோ நீங்கள் பாக்டீரியாவில் உயிரே வாழ முடியாது மோஷன் போனால் ஸ்மெல் வரதுக்கு ரீசனாக தான் உங்களுடைய ஸ்வெட்டு ஸ்மெல் வரதுக்காக தான் வாயில் ஸ்மெல் வரதுக்கு ரீசன் அதுதான் உங்களுடைய டைஜஷன் சீராக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அதுதான் ஸோ இந்த ஹியூமன் மைக்ரோபயோட்டா ப்ராஜெக்டில் என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா உங்கள் உடம்பு இயக்கிறது மூளை இல்லை எது இயக்குது உங்களை ஸ்டமக் யுவர் இன்டெஸ்டை ஸோ இட் இஸ் கால்ட் இஸ் த கட் பிரெயின் ஆக்சஸ் ஸோ உங்களுக்கு வந்து சப்போஸ் இங்கே இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு நான் சொல்றது சிம்பிளாக கவனித்து பாருங்கள் உங்களுக்கு பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே பீரியட்ஸ் வரப்போகுதுன்னு தெரியும் எப்படி தெரியும் பிரெஸ்ட் ஸ்வெல்லிங் இருக்கலாம் கை கால் வலி இருக்கலாம் காலில் நீர் தேங்கலாம் சில பேருக்கு வாமிட்டிங் வரலாம் சில பேருக்கு டைரியா வரலாம் சில பேருக்கு இன்டைஜெஷன் வரலாம் இதுக்கு எல்லாமே இந்த பாக்டீரியா தான் காரணம் இப்போ அடுத்த வாரம் எக்ஸாம் இருக்குன்னு வச்சுக்கீங்களா இந்த வாரமே அதை பத்தி நீங்க யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அடுத்த வாரம் வைத்த கலக்க ஆரம்பிக்கும் அப்ப நீங்க யோசிப்பீங்க ஏன்னா எனக்கு வைத்த கலக்குது நல்லதான இருக்கிறேன் போன வாரம் பண்ண பாதிப்பு ரைட் சோ அதெல்லாம் தான் அந்த ஆங்ஸைட்டி தான் வந்து உங்களுடைய ஸ்டமக்க மெயினாக அக்செப்ட் அண்ட் மாற்றக்கூடிய முக்கியமான விஷயம் சோ அறிவியல் ரீதியா இன்னும் காலப்போக்கில் எதுவா மாறப்போகுதுன்னு பாத்தீங்கன்னா வயிற எல்லாத்தோடையும் கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க கட் யூட்ரஸ் ஆக்சிஸ் இன்ஃபர்டிலிட்டிக்கு ஒரு காரணமாக இருக்கலாமா கட் டீத் ஆக்சிஸ் உங்களுக்கு சொத்த பல் ஒரு காரணமாக இருக்கலாமா கட் பிரெயின் ஆக்சிஸ் ஏன்டா ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் சிடு சிடுனே இருக்கான் அப்படின்னா அவனுடைய வயிற்றில் நிறைய பேட் பேக்டீரியா இருக்கலாம் உங்கள் பேஸில் ஒருத்தன் எப்பவுமே ஓவர் ஜாலியாக இருக்கான்னா அவனுக்கு ஓவர் குட் பேக்டீரியா கூட இருக்கலாம் சரிங்களா ஸோ எல்லாமே நீங்கள் சாப்பிடக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அதில் வந்து பேக்டீரியா உண்டு ஸோ இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ரைட்டுங்களா நெக்ஸ்ட்டு பியூட்டி ஸோ இன்றைக்கி இந்த பியூட்டி பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைல்டு மேக்கப் எத்தனை பேருக்கு நீ சைல்டு மேக்கப் இருக்குன்னு கை தூக்கு பாப்போம் குழந்தைங்களுக்கு மேக்கப் இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும் கை தூக்குங்க யாருக்குமே தெரியாதா அம் ஷாக்ட் ஆக்சுவலாக பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான மேக்கப் ஐட்டம் நீங்கள் மார்க்கெட்ல இஸ் ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் செல்லிங் ப்ராடக்ட்ஸ் அதுலேயுமே ஆர்கானிக் ஆயுர்வேதா சித்தா ப்ராடக்ட்னு இருக்கு லாஸ்ட் ஒரே ஒரு பேஸ்ட் இதுக்கு மட்டும் கை தூக்குங்க இந்த ரூம்ல மேக்கப் போடாதவங்க யாரும் கை தூக்குங்க உண்மையாக சொல்லணும் சோ அதுவே கூட்டம் கம்மி தான் சார் பசங்களை பாவம் அதுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் கை தூக்குற ஆளுங்க நான் மேக்கப் போட எத்தனை லேடிஸ் மேக்கப் படம் வந்திருக்கீங்க சோ பாருங்க ஜஸ்ட் யூ கேன் சீ ரொம்ப கம்மி நான் இது தப்பு கரெக்ட்னா ஐ அம் நாட் சேயிங் தி ப்ராப்ளம் இஸ் வேர்ல்ட் அப்படி மாறிட்டு இருக்கு லிப்ஸ்டிக் போட்டாலும் மேக்கப் தான் பட் இப்ப குழந்தைங்க மேக்கப் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு பட் நான் இது எதுக்காக இந்த கான்செப்ட்டை எடுத்து வந்த இந்த பியூட்டி கான்செப்ட் அப்படினு பாத்தீங்கன்னா முக்கியமா இந்த ரூம்ல இருக்க கூடிய யங்ஸ்டர்ஸ் ஆகீங்க இல்ல பீடியாட்ரிக்ஸ் பண்ண கூடிய யாரா இருந்தாலும் தி ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் திங் இஸ் திஸ் இந்த லெஃப்ட்ல இருக்கு பாத்தீங்களா இது எவ்வளவு அழகான ஒரு பழமொழின்னு பாருங்க அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்